பிரதம மந்திரியில் ஆரம்பித்து பிரதம மந்திரி மினிஸ்டர்ஸ் ஒரு நாட்டினுடைய முதலமைச்சர் கவுன்சில் ஆஃப் எல்லோருக்கும் பொருந்தக்கூடிய ஒரு சட்டம் இது யாரோ தனிப்பட்ட முறையில் அமைச்சருக்கு அதாவது யாரெல்லாம் சத்திய பிரமாணம் எடுத்து அமைச்சராக பதவியேற்றிருக்கின்றார்களோ பிரதமராக மாநிலத்தினுடைய முதலமைச்சராக எல்லோருக்கும் பொருந்தக்கூடியது இதற்கு முன்பு பல விஷயத்தை பார்த்தோம் டெல்லியில் ஒரு அமைச்சர் பழங்காலமாக ஜெயிலில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு அமைச்சர் கடைசியில ஜார்க்கண்ட்ல ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரும் கைது செய்யப்படும் பொழுது பிரச்சனை ஆச்சு அதனால் நிச்சயமாக இந்த சட்டம் என்பது வரவேற்க வேண்டிய சட்டம் அதுவும் உங்களுக்கு தெரியும் யாரை கைது பண்ணாலும் கூட இன்னைக்கு கோர்ட் இருக்கு நீதிமன்றம் நடுநிலைமையாக இருக்கு ஆர்டரை பாக்குறாங்க அதெல்லாம் டிஸ்மிஸ் ஆகுது அதனால் மிக தெளிவாக இந்த சட்டத்தை பொறுத்தவரை முப்பது முப்பத்தி ஒரு நாட்கள் என்கின்ற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க முப்பத்தி ஓராவது நாள் அவங்க ஜெயிலில் இருக்காங்க அப்படிங்கும் பொழுது அந்த மாநிலத்தினுடைய ஆளுநருக்கும் லெப்டினன்ட் கவர்னர் இருவருக்கும் அதிகாரத்தை கொடுக்கறாங்க நேரடியாக பதவியிலிருந்து நீக்குவதற்கு இது வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் காரணம் இந்தியாவில் பதவி ஏற் ஏற்கிறாங்க அதுக்கு ப்ரொசீஜர் இருக்கு ஆனால் பதவியிலிருந்து இறங்குவதற்கு ப்ரொசீஜர் இல்லை இன்னைக்கு அந்த சின்ன லூப் போல அந்த சட்டத்தின் மூலமாக அடைக்கப்பட்டிருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் இப்போ பொய் வழக்குகள் நிறைய புனையப்படுறதை எதிர்கட்சிகள் சொல்றாங்க இடி போன்ற ரைடுகள்ல திருப்பா செந்தில் பாலாஜி எல்லாம் அவர்கள் கைது செய்யப்பட்டு இப்ப வெளியே ஆனா இந்த மாதிரி ஒரு சட்டம் இருக்கிறது எதிர்காலத்துல உங்களுக்கே கூட அண்ணா நீங்க பாருங்கன்னா கரெக்ட் ஒத்துக்கிறேன் அதனாலதான் பிரதமர் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துறாங்க கவுன்சிலர் ஆப் மினிஸ்டர்ஸ் பயன்படுத்துறாங்க முதலமைச்சர் பயன்படுத்துறாங்க எல்லோரையுமே உள்ள கொண்டு வந்திருக்கிறாங்க அது யாரையுமே விட்டு வைக்கவில்லை யாரெல்லாம் பதவி பிரமாணம் எடுத்து செஞ்ச பதவியில் இருக்கிறாங்களோ எல்லோருக்கும் பொருந்தும் இரண்டாவது சொன்ன எல்லா நபர்களுமே கோர்ட்டில் எங்கேயுமே உங்கள் நிரபராதி கிடையாது கைது செய்யப்பட்ட உடனே பெயிலுக்கு மூவ் பண்றாங்க பெயில் உங்களுக்கு தெரியும் பன்னெண்டு நாள் பதிமூணு நாள்ல கிடைக்கும் அதனாலதான் முப்பத்தி ஒரு நாள் அப்படிங்கிற ஒரு நாளை பயன்படுத்துறாங்க கைது பண்ண உடனே லெப்டினன்ட் கவர்னர் பதவியிலிருந்து நீக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்க அண்ணன் சொல்ற வாதத்திற்கு ஒரு வாதம் இருப்பதாக நான் பார்க்கின்றேன் ஆனா பதவி நீங்க கைது செய்யப்பட்ட பிறகு முப்பத்தி ஒரு நாள் அப்படிங்கும் பொழுது நீங்க கோர்ட்ல இரண்டு முறை பெயிலுக்கு போயிருப்பீங்க லோவர் கோர்ட்ல ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க அப்பீல் ஒரு பெயிலுக்கு போயிருப்பீங்க அதனால் தான் முப்பத்தி ஒரு நாட்கள் என்கின்ற வரைமுறை வச்சிருக்கிறாங்க அதனால் கோர்ட்டும் இல்ல பண்ணி தான் அதன் பிறகும் பெயில் கிடைக்கல அதன் பிறகும் சிறையில் இருக்கிறாங்கன்னா கோர்ட் அரசு தரப்பினுடைய வாதத்தை ஏத்துக்கிறாங்க அர்த்தம் இடியோ என்ஐஏஓ ஏதோ ஒரு அமைப்பு ஆனால் என்னை பொறுத்தவரை முதல்ல இந்த வரவேற்கப்பட வேண்டிய சட்டம் இரண்டாவது சட்டத்தில் கொடுத்திருக்க கூடிய நாட்கள் அதுவும் வரவே ஒரு வாரம் பத்து நாள் ஆமா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு ஆர்கியூமெண்ட் சேக் ஆனா முப்பத்தி ஒரு நாள் பொழுது நீங்க பெயில் ஆப்ஷனும் எக்ஸசைஸ் பண்ணிருப்பீங்கல்ல அப்ப கோர்ட்டு தலையீட்டின் பேர்ல தானே அவங்க வந்து ஜெயில இருக்காங்க அதனால இந்திய ஜனநாயகத்துல மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வரணும் இல்ல நான் ஓட்டு போட்டவங்க தப்பு பண்ணா சிறைக்கு போறாங்க தப்பு பண்ணா அமைச்சரா இருக்க மாட்டாங்கிற மக்களுக்கும் நம்பிக்கை கொடுக்கணும் அதுவும் ஜனநாயகத்துல முக்கியமான ஒரு பங்கு

ஆம் ஆத்மி கட்சியில ஒருத்தர் இருந்தார் ஒன்றரை வருஷம் இருந்தார் தமிழ்நாட்டுல இங்க திமுக ஆட்சியில் ஒரு அமைச்சர் ரொம்ப நாள் ஜெயில இருந்தார் எட்டு எட்டு ஒன்பது மாசம் இருந்தாங்க அதுக்கப்புறம் தான் நிக்கிறாங்க அவர்களுக்கான சட்டம் நீங்க வெயில்ல வெளியே வந்துடுறீங்க அதன் பிறகு இந்த சட்டம் பொருந்தாது இல்லைங்க ஓகே